அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம், சொர்க்கத்தின் தன்மைகள். சொர்க்கம் மிகவும் நிம்மதியான இடமாகும். முஃமின்களுக்காக அது தயார் செய்யப்பட்டுள்ளது. அதிலே என்றும் முடிவுறாத எண்ணற்ற பல அருட்கொடைகள் உள்ளன. தங்கம் மற்றும் வெள்ளியிலான மாளிகைகளும், கலப்பற்ற தூய்மையான பால், தேன், நீர் மற்றும் பரிசுத்தமான மது முதலிய ஆறுகளும் அங்கு உண்டு. அனைத்து வகையான பழங்களும் பூக்களும் அங்கு உள்ளன. மேலும் அங்கே கடை வீதிகளும் உண்டு. அவற்றிலே சொர்க்கவாசிகள் ஒருவரையொருவர் சந்தித்து கொள்வர். அவர்களின் உள்ளங்களில் குரோதம், விரோதம், பொறாமை ஆகிய கெட்ட குணங்கள் அறவே இருக்காது. அவர்கள் சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையாக இருப்பர். சொர்க்கத்தில் அவர்கள் மனம் விரும்பியதை உண்டும் குடித்தும் மகிழ்வார்கள். ஆனால் மலஞ்சலம் கழிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்படாது. நறுமணமிக்க ஏப்பமும் கஸ்தூரி மணம் கமழும் வியர்வையும் வெளிப்படும். அதனால் அவர்களின் இரைப்பை காலியாகிவிடும். ஒரு முறை சொர்க்கத்தில் நுழைந்தவர்களை பிறகு எப்போதும் அதிலிருந்து வெளியேற்றப்படாது. என்றும் நிரந்தரமாக அவர்கள் அதிலே இருப்பர். திருக்குர்ஆனில் வந்துள்ளதாவது: முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கச் சோலைகளை தருவதாக அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அவற்றிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நித்திய சொர்க்கங்களில் மணம் பொருந்திய குடியிருப்புகளையும் அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அல்லாஹ்விடமிருந்துள்ள திருப்பொருத்தமோ மிக பெரியதாகும். சொர்க்கவாசிகளுக்கே இது கிடைக்கப்பெறும். அதுதான் மகத்தான வெற்றியாகும். எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனித உள்ளத்திலும் எழாத பாக்கியங்கள் சொர்க்கத்திலே கிடைக்கும். உலகில் எந்த மனிதருக்கும் கிடைக்காத சுவனத்தின் இரு அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகளல்லாது உலகில் எந்த ஒரு மனிதனுக்கும் கிடைக்காத இரு அருட்கொடைகள் அல்லாஹ்வின் கிருபையால் சொர்க்கத்தில் கிடைக்கும். அவ்விரண்டில் ஒன்று என்னவென்றால், சொர்க்கவாசிகள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலுமுள்ள அனைத்து ஆசைகளும் விருப்பங்களும் அங்கே பூர்த்தி செய்யப்படும். இரண்டாவது பெரிய அருட்கொடை என்னவெனில், சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ்வின் தரிசனம் கிடைக்கும். முஸ்லிம்களில் எவரும் தமது அமல்களின் காரணமாக சொர்க்கம் செல்ல முடியாதா?
அல்லாஹு தஆலாவின் ரஹ்மத் எனும் கருணையின்றி எவரும் தான் செய்த அமல்களின் காரணமாக மட்டும் சொர்க்கம் சென்றிட முடியாது. அல்லாஹ் முஃமின்களை தனது கருணையினால் சொர்க்கத்தில் நுழைய வைத்து அவர்களின் அமல்களுக்கு ஏற்ப சொர்க்கத்தில் படித்தரங்களை வழங்குவான். அவற்றில் மிக உயர்ந்த படித்தரம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்பதாகும். ஸ்வர்க்கம் சம்பந்தமாக முஸ்லிம்களின் நம்பிக்கை. ஸ்வர்க்கம் இப்போதும் இருக்கிறது, எப்போதும் அது இருந்து கொண்டிருக்கும். அது சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸில் வந்துள்ள அனைத்து செய்திகளும் உண்மையானதாகும் என்பதே முஸ்லிம்களான நமது நம்பிக்கையாகும்.